வாஸ்து பற்றி கருட புராணத்திலும் சில தகவல்கள் உள்ளன அவை என்ன தெரியுமா ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் முன் அடிக்கல் நாட்டும் நிகழ்வு ஒன்று நடத்தப்பட வேண்டும் அதுதான் அந்த வாஸ்து பண்ணுறதுன்னு சொல்கிறோம் அந்த நேரத்தில் அப்போது அந்த நிகழ்வின் போது முப்பத்தி ரெண்டு தேவதைகளை வீடு அமைய இருக்கும் இடத்துக்கு வெளிப்பக்கம் வழிபட வேண்டும் அந்த கடவுள்களின் பெயர்கள் அல்லது அந்த தேவதைகளின் பெயர்கள் ஈசானனன் பர்ஜன்யன் ஜெயந்தன் இந்திரன் சூரியன் சத்யகன் ப்ருகு ஆகாஷா வாயு பூஷா விதாதா கிரகணசத்ரா யமன் கந்தர்வன் பிருகு ராஜா மிருகா பிட்ரிஸ் டௌபாரிகா சுக்ரீவன் புஷ்பதந்தன் கணதீபன் அசுரன் சேஷன் பாடன் ரோகன் அகிமுக்கியன் பல்லாடன் சோமன் கர்ப்பன் அதித்தி மற்றும் திதி ஆகியோர்கள் ஆகும் அதே போல வீட்டுக்குள்ளே வணங்கப்பட வேண்டிய நான்கு தேவதைகளின் பெயர்களையும் கருட புராணம் குறிப்பிடுகிறது அவர்கள் ஆபா சவித்திரன் ஜெயன் ருத்ரன் ஆகியோர் வீட்டின் வாசலில் சிறு கோயில் அமைதல் வேண்டும் அதாவது வீட்டுக்கு முன்னாலேயே சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையார் கோயில் மாதிரி சின்னதாக கட்டியிருப்பாங்க அந்த மாதிரி கோயில் அமைச்சிக்கிறது நல்லதான் அது நாம் கிழக்கு முகமாக நின்று பூஜைகளை நடத்தும் விதத்தில் அந்த கோவில் அமைந்திருக்க வேண்டுமா பொருட்கள் வைக்கும் அறை வீட்டின் வடக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் கிணறு போர்வெல் போன்ற நீர்நிலை பகுதிகள் மேற்கு பக்கமும் விருந்தினர்கள் தங்கும் இடம் தெற்கு பக்கமும் அமைதல் வேண்டும் பொதுவாக ஒரு வீட்டில் எட்டு கதவுகள் அமைந்திருக்க வேண்டும் என்றும் கருட புராணம் தெளிவாகச் சொல்கிறது